உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது பதினைந்தாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த கார்த்திகை மாதத்துல ஏழாம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டான ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் ஆறாம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில அஹ் நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள் கார்த்திகை மாதம் இவர்களினுடைய முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள் அடையறதுக்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஆஹ் கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்து அதிபதியே உங்களுடைய ராசியின் மீது பயணிச்சிட்டு இருக்கிறதுனால அதிகப்படியான ஒரு பிரயத்தனம் அப்படின்றது, ஒரு கடுமையான ஒரு உழைப்பு அப்படின்றது இந்த காலகட்டம் நீங்க போடுவதற்குண்டான ஒரு நேரம். இதனால பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய தொழிலையும் சரி, வேலை ரீதியான விஷயத்திலையும் சரி அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல இருந்த ஒரு போட்டிகள் விலகக்கூடிய ஒரு நேரம், பார்ட்னர்ஷிப்ல இருந்த சில பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில்ல இருக்கக்கூடிய சில வாய்ப்புகளை தேடி நீங்க நகரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாகவும், ப்ரொஃபஷனல் ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், லாயர்ஸ் இந்த மாதிரியான ஒரு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய பதவியில ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்கத்துல உங்களுடைய பதவிகள் உயர்வதற்கும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சில ஆஹ் சப்போர்ட் கிடைப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. யார் யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகத்திற்காக நீங்க தேர்வுகள் எழுதியிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த கார்த்திகை மாதம் அதற்குண்டான ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து அதுல ஒரு நல்ல ஒரு ஆஹ் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதே சமயத்துல அரசாங்க உத்தியோகத்திற்காக யாராவது காசு செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கூட அவங்களுக்கும் இந்த காலகட்டம் அந்த வேலை ரீதியான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போது. உங்களுக்கு உண்டான கல்வி உங்களுக்கு இந்த நேரத்துல பயன்படக்கூடிய ஒரு நேரம். திறமைக்கேற்ற ஒரு அங்கீகாரம், அங்கீகாரத்திற்கு ஏற்ற ஒரு திறமை அப்படின்ற மாதிரியாக அந்த கல்வி தகுதிக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதத்துல இந்த ஆஹ் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்றும் அடுத்து திரும்ப மறுபடியும் அதிசாரத்திலிருந்து வெளியில வந்து அவர் உங்களுடைய எட்டாம் இடத்துல வர்றதுனாலையும் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குண்டான முழு வாய்ப்பையும் அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு மறுபடியும் உங்க கையில உங்களுடைய குடும்பத்தை கொடுத்துட்டு தான் போக போறாரு. அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுமையாக தீரக்கூடிய ஒரு நேரத்துலதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. திருமண உறவுகள்ல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், கடன், விவாகரத்து போன்ற ஒரு வழக்குகள் இது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விவாகரத்துல பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாம, அதாவது ஒரு ஆஹ் இந்த விவாகரத்து தேவையா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு மனதுல ஒரு பிடித்தம் இல்லாம அந்த விவாகரத்தை கொடுத்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அதுல இருந்த சில நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் அந்த பிரிந்த உறவுகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருமணமாக மாறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதுல சின்ன மன நெருடல்கள், பெற்றோர்களின் சம்மதம் முழுமையாக கிடைக்காது. ஆனாலும் அந்த பெற்றோர்களின் ஆசிர்வாதம் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருமணமாக மாறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கொடுக்க போகுது. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால நிறைய ஆஹ் விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதம் ஒரு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு வேலையை விடுறதுக்கு உண்டான ஒரு நேரம். இந்த இடத்துல உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்ற பட்சத்துல இன்னொரு வேலை வாய்ப்பை தேடி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த வேலை வாய்ப்புல நல்ல ஒரு பதவி, புகழ், அங்கீகாரம் இதெல்லாமே கிடைக்கிறதுனால அந்த வளர்ச்சிக்காக வேலையை விட விடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் இருக்க போது. இந்த மாதத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம். எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ஏர்னிங்ஸ் நிறைய வருமோ அதை நோக்கி நீங்க டிராவல் செய்யக்கூடிய ஒரு நேரம். அதுல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மினிமம் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கோங்க. அதிகப்படியாக யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இன்னும் ஒரு ஐந்து மாதத்திற்கு மட்டும் நீங்க அந்த மாதிரி கண்ட்ரோலா இருந்தா போதும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணாம மினிமம் லெவல் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதே சமயத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆஹ் வரன்கள் அமையறதுக்கு உண்டான ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக திருமண வாய்ப்புகள் அப்படின்றது வரல, வரன்கள் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருந்திருப்பீங்க. இந்த மாதம் அதெல்லாம் நிவர்த்தி ஆகி அந்த திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். சில பேருக்கு விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு வேலை ரீதியான சில பிரச்சனைகள் இருக்குது, இல்ல வேலை ரீதியான ஒரு உயரதிகாரிகளின் தொந்தரவுகள் இருக்குது, தொழில் ரீதியான கடன்கள் இருக்குது அப்படின்றவங்க இந்த கார்த்திகை மாதம் வாராகி அம்மனை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பிரார்த்தனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை யமகண்டம், அதாவது காலையில ஒன்பது டு பத்தரை வரும் யமகண்டம். அந்த டயத்துல நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள்ல இருந்து தீராத பிரச்சனைகள்ல இருந்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அதனால இந்த பிரார்த்தனைகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். எங்களுக்கு வீட்டுல பிரார்த்தனை பண்ண முடியாதவங்க கோயில்ல போய் அந்த வாராகி அம்மனை ஒரு நான்கு தீபம் ஏத்தி தாராளமாக பிரார்த்தனை பண்ணலாம். பண்ணுனீங்க அப்படின்னா சில பேருக்கு வியாதி தொந்தரவுகள்லாம் இருக்கு, தீராத வியாதிகள், தேவையில்லாத அந்த ஆஹ் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதுல இருந்தெல்லாம் நிவாரணம் அப்படின்றது இந்த வாராகி அம்மனினுடைய பிரார்த்தனை, செவ்வாய்க்கிழமை பிரார்த்தனை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.